வணக்கம் சிவயோகிஸ், நான் உங்கள் ரஞ்சனி.
வந்து எப்போவுமே ஒரு விஷயம் கிடச்சிதுன்னா அது பத்தவே மாட்டுதுங்க. எப்போ பார்த்தாலும் ஒன்று இல்லைன்னா இல்லை இது கூட கொஞ்சம் கூடுதலாக கிடைச்சா நல்லாயிருக்கும், கூடுதலாக கிடைச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லி கூடுதல் கூடிக்கிட்டே தான் போகுது, ஆசைகள் கூடிக்கிட்டே தான் போதே தவிர எதுவுமே குறைய மாட்டுது. இந்த கால பக்திக்கும் அந்த கால பக்திக்கும் வித்தியாசமே அதுதான். நம்ம எண்ணங்களும் ஆசைகளும் தான் கூடும். ஆனால் அந்த காலத்தில் ஆன்மீகங்களும் வழிபாடுகளும் கூடும். அப்படி அந்த காலத்தில் ஆன்மீகம் வழிபாடு கூடுன அந்த காலத்தில் சிவபெருமானுக்கே ஒருத்தர் மீன் கொடுத்துருக்காருங்களாம். அவரை பற்றின பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, நம்ம பதிவுக்குள்ளே போவோம். அதிபத்த நாயனார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தாருங்களாங்க. அவர் வந்து சோழ மண்டலத்தில் நாகப்பட்டினத்தில் நுழைப்பாடி அப்படின்ற ஒரு இடத்துல பரதவர் குலத்துல பிறந்தவர். பரதவர்னா கடல் கடல்ல இருப்பாங்க இல்லையா, அந்த குலத்தை சார்ந்த ஒருவர். அவர் யாருன்னா அவரோட கூட இருக்கிற வேலையாளுங்கெல்லாம் போய் மீன் பிடிச்சிட்டு வந்தா அந்த மீன்களை சேர்த்து வைத்து விநியோகம் பண்ணும் தலைவராக வாழ்ந்து வந்தார் அதிபத்த நாயனார். இந்த அதிபத்த நாயனார் வந்து ஒரு கடும் சிவபக்தர். இவரை மாதிரி ஒரு சிவபக்தர் யாருமே இல்லை. சிவபக்தர்கள்லயே முதலிடம் பிடித்த சிவபக்தர்னு சொல்லலாமே. அப்படி ஒரு சிவபக்தர். இவர் என்ன பண்ணுவாருங்களா, தனக்கு கிடைக்கிற மீன், இப்போ வந்து ஒரு வலையில நூறு மீன் எடுத்துட்டு வராங்க, அந்த நூறு மீனை விநியோகம் பண்ணணும்னா எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு மீனை எடுத்து கடல்ல விட்டுட்டு இந்த ஒரு மீன் சிவபெருமானுக்கு உரியது அப்படின்னு சொல்லி சிவபெருமானுக்கு கொடுக்கிற அளவுக்கு தன்மை கொண்ட ஒரு பாசமான ஒரு சிவபக்தர். ஒரு நூறு மீன் மட்டும் இல்லைங்க, வலையில ஒரு மீன் சிக்கினாலும் அந்த ஒரு மீனும் சிவபெருமானுக்கு தான் கொடுப்பாரு. எத்தனை மீன் சிக்கினாலும் அதுல ஒரு மீன் வந்து கண்டிப்பா சிவபெருமானுக்கு கொடுப்பாரு. இப்படி நாட்கள் நகர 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 ஒரு நேரத்துல ரொம்ப வந்து பஞ்சம் வந்துருச்சுங்களாம். வலைய போட்டாலே ஒரு மீன் தான் வருதாம். அந்த ஒரு மீனையும் இவர் எடுத்து சிவபெருமானுக்குன்னு கொடுத்துருவாங்களாம். கூட இருக்கிறவங்களாம் என்னதான் எங்களுக்கு இல்லையே எங்களுக்கு பசின்னு சொன்னாலும் எதையும் பொருட்படுத்தாம தன்னிடம் இருக்கிறத அவங்களுக்கு கொடுத்துட்டு வலையில வர ஒரு மீனை சிவபெருமானுக்கு கொடுத்துட்டு தான் அடுத்து மறு வேலை பார்ப்பாருங்களாம். இப்படி நாட்கள் செல்ல செல்ல ஒரு நாள் இவங்கெல்லாம் வலை வீசும்போது ஒரு அழகான மீன் கிடைச்சதுங்களாம். அந்த மீன் எப்படி இருந்ததுன்னா சும்மா தக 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 தகன்னு அப்படியே நவரத்னங்களால செதுக்கப்பட்ட ஒரு மீன் போல தக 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 தகன்னு இருந்ததுங்களாம். இந்த மீனை பார்த்த உடனே இவங்க எல்லாருக்கும் ஆச்சரியமாயிடுச்சுங்களாம். எடுத்துட்டு போய் தன்னோட தலைவருக்கு கொடுத்தாராம். தலைவர் அதை பார்த்த உடனே வேற எதனா மீன் சிக்குச்சா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். இல்லை, இந்த ஒரு மீன் தான் இன்னைக்கு கிடைச்சதுன்னு சொல்லவும், சரி கிடைச்ச இந்த ஒரு மீன் சிவபெருமானுக்கே அப்படின்னு சொல்லி சிவபெருமானுக்கு அர்ப்பணம் பண்ண போனாருங்களாம். பாருங்களேன், அவ்வளோ அழகான நவரத்னங்கள் பதித்த அந்த மீனையே சிவபெருமானுக்குன்னு கொடுக்க யாருக்கு மனசு வரும்? உங்களுக்கும் எனக்கும் மனசு வருமா? கண்டிப்பா வராதுங்க. அப்படி மனம் வந்த நாயன்மாரான அந்த அதிபத்த நாயனார ஆட்கொள்றதுக்காக சிவனே நேர்ல தோன்றி தன்னுடைய கருணை பொங்கும் கைகளால் அவரை எடுத்து சிவலோகத்துல ஒரு பதவி கொடுத்து தன் பக்கத்திலே வச்சுக்கிட்டாருங்களாம். இப்படி அவருடைய பிறவி வந்து பயன் பெற்றது.
இந்த மாதிரி தாங்க சிவபெருமான் நம்மளுடைய தேவைகள் என்னன்னு சொல்லாமையே அவருக்கு வந்து தெரியும். அவரை நோக்கி கூப்பிடுங்க, அருளும் பொருளும் சேர்த்து தருவார். நீங்கள் ஏதாவது வேண்டுனீங்கன்னா அதை மட்டும்தான் தருவார். எதுவுமே வேண்டாதீங்க, அருள் பொருள் இரண்டும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன ஆன்மீக கதைகளுக்காக Arudra Bliss channel like, share and subscribe பண்ணுங்க. அடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷனுக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.